அல்லாமா தாஜுத்தீன் சுபுக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தபகாத்து ஷாஃபியா என்கிற நூலில் இமாம் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹினுடைய விவாதங்களை பற்றி எல்லாம் விரிவாக தருகிறார்கள். இமாம் ராசி பல ஊர்களுக்கு போவார்கள். அப்படி இமாம் ராசி ஹ்வாரிசிமுக்கு வந்தார்கள். குவாரிசிமுக்கு வருகிற போது அங்கே இருக்கிற நிறைய குழப்பவாதிகளோடு விவாதம் நடத்தினார்கள். குறிப்பாக முஅ்தஸிலாக்களோடு விவாதம் நடந்தது. எந்த அளவுக்கு வந்தது, கடைசியில கல்லெடுத்து வீசினார்கள். பொறுக்க முடியல. அதாவது விவாதம் செய்பவன் திறமையானவனாக இருந்தால் கருத்தை கருத்தால் மோத வேண்டும். கருத்தால் மோதாம கல்லெடுத்து அடிக்கிறான்னா அவன்கிட்ட கையில விவாதத்துக்கு தேவையான சரக்கு இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? தமிழ்ல சொல்லுவார்கள், வாதம் தோற்கும் இடம் வசவு பிறக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல ஒருத்தன் வந்து விவாதத்துல தோத்து போறானோ கெட்ட வார்த்தையில திட்ட ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா அவன்கிட்ட சரக்கு இல்ல. விவாதத்தை விவாதத்தால், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாத போது முஅ்தஸிலாக்கள் கல்லடித்தார்கள். ஒரு கட்டத்தில் ஹுவாரிசுமில இருந்து அவர்களை ஊரை விட்டு வெளியேற்றுவோம் என்று முடிவெடுத்து எல்லாம் சேர்ந்து ஊரை விட்டு துரத்தலாம். இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விவாதத்திலையும் ஜெயிச்சுட்டு எதிரிகளின் வம்புத்தனத்தால் அவர்கள் அந்த ஊரில் இருந்து வெளியேற்றப்பட்டதை அல்லாமா சுபுக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்திருக்கிறார்கள். தபகாத்துல் முஃபஸ்ஸிரின் ஒரு கிதாபு. தபகாத்துல் முஃபஸ்ஸிரின்ல அல்லாமா தாவூதி ரஹிமஹுல்லா அவர்கள் இவர்களை பற்றிய குறிப்புகளை எழுதியிருக்கிறார்கள். அவங்களே சொல்றாங்க, வஜத்து பைனஹு வபைனல் கர்ராமியத்தி முஹாசமாத்தின் வஃபிதன். இமாம் ராசிக்கும் கர்ராமியா என்கிற குழப்பவாதிகளுக்கும் இடையில ஏற்பட்ட எக்கச்சக்கமான விவாதங்கள்ல நான் உட்கார்ந்து இருந்திருக்கேன். அந்த நேரத்தில் எல்லாம் ஊதிய பிசபபிஹி, அவர்களின் காரணமாக இமாம் ராசி நிறைய தாக்கப்பட்டிருக்கிறார்கள். மறுபக்கம் ராசியின் ஆட்களும் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களின் ஆட்களும் அடித்தார்கள். வகான யனாலு மின்ஹும் வயனாலூன மின்ஹும், அவர்களும் தாக்கியிருக்கிறார்கள், இவர்களும் தாக்கியிருக்கிறார்கள். மிக கடுமையாக விவாதம் செய்து அவர்களை ஜெயித்தவர்கள் இமாம் ராசி. எந்த ஒரு திண்ணையிலும் எந்த ஒரு மஸ்ஜிதிலும் எந்த ஒரு விவாத மேடையிலும் இமாம் ராசி இஸ்லாத்தினுடைய கொள்கையை எடுத்து வைக்கிற போது தோற்று போனார் என்று ஒரு துளியளவு வரலாறுகள் கூட இல்லை.